ஆனதும் எண்ணெய் சேர்த்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் எண்ணெய். எண்ணெய் காஞ்சதும் கட் பண்ண வெங்காயம், ஒரு மிளகாய் சேர்த்துட்டு இதை வதக்கி விட்டுக்கலாம். இது கூட கேப்சிகம் கட் பண்ணி வச்சதையும் சேர்த்துக்கலாம். ஒரு உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இது கூட ஒரு தக்காளி அரைச்சி எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட். லைட்டாக கொஞ்சம் தக்காளி பச்சை வாசனை போக வதக்கலாம். இப்போ நம்ம தக்காளி நல்லா பச்சை வாசனை போகிற வதக்கி எடுத்தாச்சு. இப்போ இது கூட கொஞ்சம் பொடியெல்லாம் நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா, ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் இதை சேர்த்துட்டு இப்போ கலந்து விட்டுக்கலாம். இது கூட ஒரு ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கோங்க. நம்ம கேப்சிகம் சாதம் தான் நம்ம இன்றைக்கி லஞ்ச் பாக்ஸ் பார்க்குறோம். நம்ம கேப்சிகம் மட்டும் போடாமல் கொஞ்சம் உருளைக்கிழங்கு சேர்த்துக்கோங்க. நம்ம ப்ளைனாக கேப்சிகம் சேர்க்குறப்போ உருளைக்கிழங்கு சேர்க்கும்போது கொஞ்சம் எடுத்து சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். அந்த சேர்த்து உருளைக்கிழங்கு சேர்த்து கொடுத்து செய்யும்போது டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. இப்போ நான் சாப்பாட்டு அரிசி எடுத்து அரை மணி நேரமாக ஊற வச்சு தண்ணியை வடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ டைம் இருக்கோ அரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரம் கூட நல்லாவே சாப்பிட்ற அரிசியை ஊற வச்சு எடுத்துக்கோங்க. டைம் இருந்தால் நீங்கள் எல்லாம் ரெடி பண்ணி வரும்போது அரிசியும் ஊறி இருக்கும், சாதமும் டக்குன்னு நீங்கள் ரெடி பண்ணிடலாம். இப்போ சாதத்துக்கு தேவையான அளவுக்கு உப்பு உப்பு சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கோங்க. இப்போ கலந்து விட்டாச்சு. இப்போ இதில் கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்துட்டு இப்போ இதில் நம்ம சாதத்துக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் சாப்பாட்டு அரிசின்றதுனால தண்ணி எடுத்திருக்கேன், அதே அளவுக்கு தான் நான் தண்ணி எடுத்திருக்கேன். இப்போ அதை நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா தண்ணி சூடாக்கி எடுத்திருக்கேன், அதனால் அப்படியே சேர்த்துக்கலாம். நமக்கு டைமும் நல்லா சேவ் ஆகும். சுடு தண்ணி ஊற்றும் போது நமக்கு தண்ணி ஊற்றினவுடனே நல்லா கொதி வர தொடங்குது. இப்போ நம்ம உப்பு செக் பண்ணிவிட்டு ப்ரெஷர் போட்டு விசில் விட்டு எடுத்தால் அருமையான லஞ்ச் பாக்ஸ் சாதம் ரெடி ஆயிடும்.
சாதம் நல்லாவே கொதிக்குது. இப்போ ப்ரெஷர் போட்டு விசில் விட்டு எடுத்துக்கலாம். நான் சொன்ன மாதிரி அப்பா சொன்ன மாதிரி உங்கள் குக்கரை பொறுத்து விசில் விட்டு ஒரு நிமிஷம் சிம்மில் போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ நம்மளுடைய அருமையான சாதம் ரெடி ஆயிடுச்சுங்க. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இன்றைக்கி நான் செஞ்ச மெத்தடில் செஞ்சு பாருங்கள். லஞ்சு பாக்ஸு நிறையா லஞ்சு பாக்ஸ் ரெசிபிலாம் போட்டிருக்கேன் பாருங்கள். லஞ்சு மனுவும் போட்டிருக்கேன், பிரேக்ஃபாஸ்ட்டு டின்னர் ரெசிபிலாம் கொடுத்துருக்கேன் பாருங்கள். அருமையான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தான் இன்றைக்கி நம்ம பார்த்துருக்கோங்க. பின்ன நான் உங்களுக்கு ஒரு டிப்ஸு சொல்கிறேன். இப்போ சாப்பாட்டு அரிசியுமே மேக்ஸிமம் நீங்கள் அரை மணி நேரம்னா நீங்கள் ஊற வச்சு எடுத்துகிட்டு நான் சொன்ன மாதிரி எல்லாம் ரெடியாக்கி வச்சுட்டிங்களாக்க நீங்கள் சாதம் இன்றைக்கி நான் எப்படி நான் வச்சேனோ அதே மாதிரி வச்சேன்னா குயிக்காக உங்களுக்கு காலையில் லஞ்சு பாக்ஸு ரெடி ஆயிருங்க. பின்ன சாப்பாட்டு அரிசினால் ஒன்றுக்கு ரெண்டு கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு கிளாஸ் அரிசி எடுத்தீங்களாக்கு ரெண்டு கிளாஸ் தண்ணி நல்லா சூடாக்கி எடுத்து சேர்த்துக்கோங்க. ஒரு அஞ்சு விசில் விட்டு நீங்கள் ஒரு நிமிஷம் சிம்மில் போட்டு எடுத்தீங்களாக்கு, ஏன்னா சாப்பாட்டு அரிசினால நான் வைக்கிற விசிலை தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். சாப்பாட்டு அரிசிக்கு அஞ்சு விசில் விட்டுட்டு நீங்கள் ஒரு நிமிஷம் சிம்மில் போட்டு நல்லா ப்ரெஷர்லாம் ஃபுல்லாக போகும். நீங்கள் எடுத்தீங்களாக்கு சாதம் அருமையாக கரெக்டாக நமக்கு வந்துடுங்க. அதே மாதிரி உங்களுக்கு ஒரு முக்கியமான டிப்ஸு சொல்கிறேங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது பிகினர்ஸ்னாலும் சரி, தெரிஞ்சவங்களுக்கு விட்டுருங்க, தெரியாதவங்க பிகினர்ஸாக எடுத்துக்கோங்க. நீங்கள் குக்கர் சாதம் வச்சுட்டு நீங்கள் அப்படியே நீங்கள் வச்சுருக்கக்கூடாது. குக்கரில் சாதம் எல்லாம் ரெடியாகி ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் நமக்கு ஓகே ஆச்சுனாக்கா சாதத்தை எடுத்து ஒன்று வேறு பாத்திரத்தில் நீங்கள் நல்லா கலந்து விட்டு குழஞ்சிராமல் நல்லா பக்குவமாக கலந்து விட்டுட்டு நீங்கள் ஒரு ஹாட் பாக்ஸில் இல்லை வேறு பாத்திரத்தில் நீங்கள் மாற்றி வச்சுட்டிங்களாக்கும் உங்களுக்கு குக்கர் சாதம் நல்லா உதிரி உதிரியாக சாயந்தரம் ஆனாலும் உங்களுக்கு ரஃப்பாக காடாக விரைச்சி போகாது சோறு. நம்ம குக்கரில் வச்சாலே பெரும்பாலும் சாதம் விரைச்சி போகும். ஆனால் நான் சொல்கிற டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. சாயந்தரம் ஆனாலும் உங்களுக்கு சோறு வெத வெதன்னு விர வரலாம் இருக்காது, உங்களுக்கு அருமையாக இருக்கும். இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். இந்த மாதிரி டிப்ஸு சின்ன சின்ன டிப்ஸு வேணால் நம்ம சேனலை Devi's Kitchen-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பிகினர்ஸாக இருந்தால் இன்னும் இப்போ நீங்கள் வீடியோ பார்க்கணும், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அக்காவுக்கு ஒரு லைக் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா அக்காவுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்த வீடியோவில் எனக்கு இந்த மாதிரி உங்களுக்கு உபயோகமாக இருக்குன்னு எனக்கும் தெரியும். இது மாதிரி லஞ்ச் பாக்ஸ் வேணால் கமெண்டில் கேளுங்க. Thank you.